சிம்ம ராசி நேயர்களை உங்களுக்கு இந்த ஆடி மாத ராசி பலன்கள் எப்படி இருக்குது அதாவது சிம்ம ராசிக்காரர்கள்னு இன்னைக்கு அவங்க படுற பாட்டுக்கு இல்லை அப்படிங்கிறது நான் நிறையா முறை சொல்லியிருக்கேன் நிறையா விஷயங்கள் சொல்லியிருக்கேன் சிம்ம ராசி பொறுத்தளவுக்கு எந்த அளவில் அவங்க பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்காங்க எந்த அளவுக்கு அவங்களுக்கு பிரச்சனைகள் போயின்னு இருக்குது வேலை இருந்து குடும்ப இருந்து பண விஷயத்துல இருந்து பிரிஞ்சு இருந்து நிறைய விஷயங்கள் சிம்மராசி ஆண்களும் சரி பெண்களும் சரி பெண்கள் நிறைய ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள் பெண்கள் நம்பிக்கை துரோகம் பெற்றிருக்கிறார்கள் பெண்கள் பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய கோபத்தினால் சில விற்றெல்லாம் இழந்துருக்காங்க பெண்களுக்கு நிறையா டிசப்பாயின்மெண்ட்ஸ் நிறையா வந்திருக்கு ஆண்கள் நாங்கள் மட்டும் என்ன சிலச்சோங்களோன்னா நீங்களும் தான் உங்களுக்கும் தான் உங்களுக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதாவது நீங்கள் நீங்களாக நீங்கள் நீங்களாக யோசித்து செஞ்சிங்கன்னு உங்களுக்கு நல்ல பலன் நீங்கள் என்னைக்கு மற்றவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு நீங்கள் சில விஷயங்கள் கேட்டுக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு அந்த இடத்துல கேள்விக்குறிதான் ஸோ கவனமாக இருக்கணும் அவன் சொல்கிறான் இவன் சொல்கிறான்லாம் கேட்கக்கூடாது உங்களுக்குன்னு ஒரு மைண்டு யூஸ் பண்ணுறீங்க தானே உங்கள் உங்கள் மனசாட்சிக்கு நீங்கள் கேளுங்கள் நான் செய்கிறது தப்பாக ரைட்டாக செய்யலவா வேண்டாமா அவன் அதை சொல்கிறான் சொன்னான் அவன் சொல்கிறது சரியாக இருக்குமா உங்களுக்குன்னு ஒரு மைண்டு உங்களுக்குன்னு ஒரு மைண்ட் செட் உங்களுக்குன்னு சில விஷயங்கள் இருக்கும் பார்த்து செய்யுங்க எதுவுமே உங்களுக்கு இருக்கக்கூடிய நல்ல பலன்கள்லாம் உங்களுக்கெல்லாம் நிறைய நல்ல பலன்கள்லாம் உண்டு ஆனால் இன்றைக்கி கண்டகச்சனி இன்றைக்கி நீங்கள்லாம் நீங்கள் பட்ட பாடுக்கெல்லாம் வந்து அளவே இல்லை அதாவது ஒரு பன்னிரெண்டு ராசி பலன்கள் சொல்லிட்டு வரும்போது நான் குறிப்பிட்ட சில ராசிகள் சொல்கிறேன் பாருங்கள் கடகராசி ராசி அதே போல் ராசி அதே போல் மகர ராசி கும்பராசி இவங்க படுற பாட்டுக்கு அளவே கிடையாது என்ன சாமி இதில் கன்னிராசி சேர்த்துக்கலைன்னு உங்களுக்கு தெரியும் கன்னிராசிக்காரர்கள் உண்டு நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன் ஆனால் அவங்க கொஞ்சம் சமாளிச்சுக்கிறாங்க அவ்வளோதான் வேறு ஒன்றும் இல்லை சரியா சரி இப்போ வந்து அந்த சிம்ம ராசி பலன்கள் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது ஆடி மாத கிரக நிலைகளை நாம் உற்று ஆராய்ந்து பொழுது மாத தொடக்கத்தில் ஆடி மாத தொடக்கத்தில் அதாவது சில சில விரயஸ்தானத்தில் இப்போ சூரியன் ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு வரார் இப்போ சூரிய பகவான் எதில் இருக்கார் மிதுனத்தில் இருக்கார் மிதுனத்துலேருந்து அடுத்தது எந்த ராசிக்கு வர்றார் ஆடி மாதம் வந்தோடனே கடகராசிக்கு வரார் கடகராசி கேட்க வரார் மிதுனா கடகராசிக்கு சூரிய பகவான் வரார் ஸோ அப்போ அந்த கடகராசிக்கு அந்த சூரிய பகவான் வரும்பொழுது கடகராசியுடைய பலன்கள் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது சில சில பலன்கள்லாம் உண்டு கடகராசிக்கு அப்படின்னு எடுத்துக்கும்போது சில சில பலன்கள்லாம் உண்டு என்னென்ன மாதிரியான விரயஸ்தானத்தில் வரும்போது புதனோடு இணைந்திருக்கிறார் எனவே தொழிலில் எதிர்பார்த்த அளவு நல்ல லாபம் கிடைக்கும் அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா வீடு மாற்றம் இடம் மாற்றம் தொழில் மாற்றம் போன்றவற்றை செய்ய முன் வருவீர்கள் சில விஷயங்கள்லாம் செய்யறதுக்கான யோகங்கள் உண்டு கண்டகச்சனையின் ஆதிக்கத்தில் இருந்தாலும் அது வக்கர இயக்கத்தில் இருப்பதால் பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படாது வெட்டு கொடுத்து செல்வதன் மூலம் உங்களுக்கு சில நல்ல விஷயங்களும் நடக்கும் குடும்ப ஒற்றுமை எல்லாமே நல்ல விஷயங்களாக நடக்கும் ஆனால் நீங்கள் அதில் சில விஷயங்கள்லாம் நீங்கள் தான் யோசித்து சில விஷயங்கள் செய்யணும் இதை செய்யலாமா வேண்டாமா எப்படி செஞ்சால் சரியாக இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்கணும் நவகிரகங்களில் சுபகிரகமாக விளங்கும் குரு பகவான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியை பார்ப்பது ஒரு யோகம்தான் அதிலும் வந்து பார்த்திங்கன்னா ஐ அதிலும் ஐந்தாம் பார்வையாக பார்க்கிறார் ஐந்தும் ஒன்பதும் அதாவது வந்து எப்படின்னா மிஞ்சும் பலன் தரும் அப்படின்னு சொல்லுவாங்க நிறைய நல்ல பலன்களை தரக்கூடியதாக இருக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்கும் புனித பயணங்கள் அதிகரிக்கும் நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும் எதிர்பார்த்த காரியங்கள் வெற்றி பெறுவர்கள் உடல்நலம் சூர்வாகி ச சீராகி ஒரு ச ஓரளவுக்கு எல்லாமே நல்லாயிருக்கும் உயர் அதிகாரிகளின் பாதிப்புக்கள்லாம் அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ் இருந்தாங்கன்னா அந்த எல்லாம் உங்களுக்கு குறைஞ்சிரும் அதே போல் வந்து ம ம சிகிச்சை செய்தால் குணமாகும் என்று சொன்ன மருத்துவர்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பரவாயில்ல இப்போ ஆப்ரேஷன் பண்ண வேண்டாம் தள்ளி போடலாம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சிம்ம வரும் ஸோ அதெல்லாம் நீங்கள் கவலைப்படும் நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும் தொழில் வளம் சிறப்பாக இருக்கும் வேலையிலலாம் நல்லா சிறப்பாக இருப்பீங்க அடுத்தடுத்து நிறையா சக்ஸஸ் பண்ணிக்க முடியும் சகோதர சகோதர வழிகளில் சண்டை போடாமல் இருக்குது கிட்ட சண்டை போடாதீங்க பூர்வ புண்ணிய ப சில விஷயங்கள்லாம் வரும்போது எனவே வியாபாரம் வெற்றி போடும் வியாபாரங்கள் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் நிறைய அடுத்தடுத்த நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும் நண்பர்கள்லாம் உறுதுணையாக இருப்பாங்க மரியாதை கிடைக்கும் கடமையை செவ்வனை செய்து பாராட்டுக்களை பெறுவீர்கள் எல்லாமே நல்லாயிருக்கும் கூட்டுத்தொழில் செய்வோர்கள் தனியாக தொழில் செய்ய தொடங்குவதை பற்றி ஆலோசிப்பார்கள் நான் நான் கூட்டு செஞ்சு பரவாயில்ல நீங்கள் வேலையை பார்த்து நான் என் வேலையை பார்த்துக்கிறேன் நான் தனியாக செஞ்சுக்கிறேன் அப்படிங்கிற அளவுக்கு சில பேர்லாம் வந்துடுவாங்க அந்த அளவுக்குலாம் சில விஷயங்கள்லாம் வரும் அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு யோகமான ஒரு நேரமாக சில பேருக்கெல்லாம் வரக்கூடிய பா இதெல்லாம் உண்டு பழைய வாக்குகள் வசூலாகும் கொடுத்த பணம் வரும் கொடுத்த சில நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும் அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வாங்கி போட்ட இடம் அதிக விலைக்கு விற்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வரும் இடத்த வைப்பீங்க வாங்குவீங்க இந்த மாதிரி ஏதாவது நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும் அதே போல் உங்களுடைய பண தேவையும் பூர்த்தியாகும் எந்தெந்த தேதியில் உங்களுக்கு பணத்தேதி இப்போது உங்களுக்கு வந்து பூர்த்தியாகும் அப்படின்னு சொன்னால் இப்போ இந்த ஜூலை மாதத்துலேயே நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா இப்போ ஆடி மாத பழங்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி தேதி இருபத்தி நாலாம் தேதி இருபத்தி ஏழாம் தேதி இருபத்தி எட்டு முப்பது இந்த தேதியிலெல்லாம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பண தேவை பூர்த்தியாகக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு சில விஷயங்கள்லாம் வரும் அதே பெண்கள் நீங்க உங்களுடைய வேலையில கவனமா இருங்க உங்கள் வேலையில் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருங்க அதாவது ஒரு ஒரு திருட்டு பட்டம் வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு திருட்டு பட்டம் ஸோ கட்டிடுவோம் கவனமாக நீ தான் திருடுன நீ தான் பண்ணின அப்படின்னு ஒரு அந்த அந்த மாதிரி சில விஷயங்கள் வரும் கவனமாக இருங்க அதே போல் அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் திருமணம் மறுமணம் சில சில விஷயங்கள் சில பேருக்கு சில சில விஷயங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும் அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கா காதல் சம்பந்தமான சில விஷயங்கள்லாம் நல்லா சக்ஸஸ் ஆகும் மாணவ மாணவிகள்லாம் படிப்பெல்லாம் நல்லாயிருக்கும் ஷேர் மார்க்கெட்லாம் ஒரு அளவுக்கு சில உங்களுக்கு அதில் திறமை இருந்தால் சிறப்பாக இருக்கும் இல்லைன்னா கொஞ்சம் கொஞ்சம் சில பேருக்கு அது வராது கடன் வாங்கி ஷேர் மார்க்கெட் பண்ணாதீங்க கடன் முற்றிலுமாக தவிர்ப்பது நல்லது சமயத்துக்கு வாங்கிக்கோங்க ஆலை கிடையாது கடன் ஆகணும் சில பேருக்கு ஆனால் நிறைய வாங்கி வாங்கி போட்டு அது திரும்ப சோர்ஸ் இல்லாத அளவுக்கு கஷ்டப்படாதீங்க மற்ற ராசி பலன்கள் சில விஷயங்கள் அப்படின்னு சொல்லும்பொழுது சில சில ராசிகள் சில சில விஷயங்கள் அப்படின்னு வரும்பொழுது ரொம்ப கவனமாகவும் நிதானமாகவும் ஒரு சில விஷயங்களை சிம்மராசிக்காரர்கள் செய்ய வேண்டும் ஏன்னா கண்டகச்சனி நடக்கிறது கண்டகச்சனி அப்படின்னு சொன்னால் சின்ன விஷயம் கிடையாதுங்க கண்டகச்சனி அப்படிங்கிறதெல்லாம் கண்டகச்சனாம் என்றைக்குமே ஒரு ஒவ்வொரு சின்ன சின்ன விஷய விஷயூஸெல்லாம் நமக்கு கொடுத்துட்டே தான் இருக்கும் ஆஞ்சநேயர் வழிபாடு நிறையா பண்ணுங்கள் அதே போல் ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ண ஆஞ்சநேயருக்கு ரெண்டு மாலை போடுங்க வெத்தலை மாலையும் போடுங்க அதே போல் கா இந்த மாலையும் போடுங்க துளசி மாலையும் சாத்தி அர்ச்சனை பண்ணுங்கள் செந்தூரம் வாங்கி இட்டுக்கோங்க ஆஞ்சநேயர்கிட்ட கால பைரவருக்கு தீபம் போடுங்க சனி பகவானுக்கு தீபம் போடுங்க அஷ்டம அதாவது அஷ்டமச்சனி கண்டகச்சனின்னு சொல்கிறோம்ல இந்த கண்டகச்சனி பாதிப்பெல்லாம் இருந்துன்னு டைம் இருந்துன்னு திருக்கொல்லிக்காடு போயிட்டு வாங்க எப்பயாவது ஓய்வு இருக்குது நான் கோயிலுக்கு போகலான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வரதெல்லாம் உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும் நல்ல விஷயங்கள்லாம் நடக்க நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஜாதகத்தில் நிறையா வரும் ஸோ அதெல்லாம் கண்டிப்பாக பண்ணுங்கள் அதே போல் அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு அப்படின்னு சொல்லும்போது ஏன்னா இந்த ராசி கிரகநிலைகள் அப்படின்னு நம்ம சொல்லும்போது சில சில விஷயங்கள்லாம் நம்ம சொல்கிறோம் இல்லையா அதுக்காக தான் இந்த ப பலன்கள் அப்படின்னு நம்ம சொல்லும்போதெல்லாம் இந்த இன்றைக்கி இருக்கக்கூடிய கிரக கட்ட நிலைப்படி எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி இந்த சிம்மராசிக்கு அப்படின்னு சொன்னோம் லக்னத்திலே யார் யார் இருக்காங்க செவ்வாய் கேது பூமி சம்மந்தமான பிரச்சனைகள் நில தொடர்பான பிரச்சனைகள் இப்போ அதாவது கொஞ்சம் பணம் கொடுத்துட்டு கொஞ்சம் பணம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன் அட்வான்ஸ் கொடுத்துட்டீங்க கொஞ்சம் பணம் இருக்குது அந்த கொஞ்சம் பணத்தை நம்ம எப்படியாவது திரும்ப கட்டி அந்த இடத்த வாங்கிடலாம் அப்படின்னு நினச்சா வாங்க முடியாது கொடுத்த பணமும் திரும்ப வராது புரியுதா நான் சொல்கிறது வீடு கட்டின்னு இருக்கீங்க ஒரு இன்ஜினியர்கிட்டையோ யாருக்கிட்டேயோ நீங்கள் உங்கள் பணத்தை கொடுக்குறீங்க நீங்கள் இப்போ கட்டிகிட்டு இருக்காங்க அங்கேயும் உங்களுக்கு கொஞ்சம் முழுமையாக முடிக்க முடியல கையில் பணமும் வரல அவங்களும் கேட்குறாங்க செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில் தவிச்சுன்னு இருக்கீங்க அப்போ இதெல்லாம் உங்களுடைய இதுபடி இருக்குது என்ன எதனால் என்ன அமைப்புனால் இந்த அமைப்புனால் கிரகம் லக்னத்தில் என்ன இருக்குது செவ்வாய் இருக்குது லக்னத்திலே கேது சாரி ராசிலேயே ராசிலேயும் கேது இருக்குது ராசிலேயே வந்து செவ்வாயும் இருக்குது செவ்வாய் பூமி மங்கள யோகம் கேதுவோடு இருக்கார் அப்போ அந்த பிரச்சனைகள் அப்படிங்கும்போது எப்படி வருது ஏழில் ராகு சனி ராசிக்கு கரெக்டாக ஏழில் ராகு சனி அதாவது மத்தளத்துக்கு ரெண்டு அடினா உங்களுக்கு நாலு பக்கமுமே பிரச்சனை தான் ஒரு பிரச்சனை ஒரு பக்கம் சால்வ் பண்ணால் ஒரு பக்கம் வருது ஒரு பக்கம் பிரச்சனை ஒரு பக்கம் புதுசாக திருமணமான தம்பதிகளுக்கு கூட இப்போ சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருதுங்க ஓப்பனாக பொண்ணாக சொல்லணுன்னு இப்போ இந்த வருஷத்தில் புதுசாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இப்போ கல்யாணம் பண்ணியிருக்காங்க இப்போ இந்த ஆடி மாதம் பிறந்திருக்கு பொண்ணு அனுப்பணும் ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் மன போராட்டங்கள் இந்த மாதிரிலாம் இருக்குது வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கும் சரி சில சில பிரச்சனைகள்லாம் நிறையா உண்டு நிறையா வருது ராசிக்கு பன்னெண்டில் அதே போல் கிரக அமைப்புகள் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப சில சில அமைப்புகள் நமக்கு வருத்தமாக தான் இருக்கு இருப்பினும் உங்களுடைய மனோதைரியத்தினால் அமோகமாக நீங்கள் வரணும் மனோதைரியம் நிறையா இருக்கணும் வைராக்கியமாக இருக்கணும் அப்போ தான் சில விஷயங்கள் உங்களால் சக்ஸஸ் பண்ணிக்க முடியும் நீங்கள் சோர்ந்துட்டீங்க எல்லாமே சோர்வாகிடும் தைரியமாக இருங்க தன்னம்பிக்கையோடு இருங்க அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் அப்படின்னு எடுத்துருக்கேன்னு உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன் அதையும் பண்ணுங்கள் சக்ஸஸாக இருக்கும் வாழ்க வளம்பட அதாவது ஆடி மாத ராசி பலன்கள் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய வகையிலே இந்த ஆடி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விசேஷங்கள் இந்த ஆடி மாதம்னு எடுத்துட்டோன்னா நமக்கு மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னென்னா தஷிணாயின புண்ணிய காலமானது பிறக்கிறது தட்சிணாயின புண்ணியம் ஆடியிலிருந்து ஆடி ஆவணி புரட்டாசி ஐப்பசி கார்த்திகை மார்கழி முடிய உங்களுக்கு மார்கழி மாதம் வரையில் தட்சிணாயண புண்ணிய காலம் சிறப் சிறப்பான ஒரு காலம் அடுத்ததாக இந்த ஆடி மாதத்திலே வந்து பார்த்திங்கன்னா பல சிறப்புக்கள் கொண்ட மாதமாக வருகிறது இந்த ஆடி மாதம் ஆடி அமாவாசை ஆடி பூரம் எல்லாமே உங்களுக்கு தெரியும் ஆடி அமாவாசை அதே போல் ஆடியில் வரக்கூடிய பௌர்ணமி ஞாயிற்றுக்கிழமை ஆடி ஞாயிற்றுக்கிழமை ஆடி வெள்ளிக்கிழமை ஆடி செவ்வாய்க்கிழமை இதெல்லாமே சிறப்பான ஒரு விஷயம் நாகபஞ்சமி ரொம்ப சிறப்பு நாகபஞ்சமி மிஸ் பண்ணிடாதீங்க நாகபஞ்சமி ரொம்ப விசேஷம் அதே போல் நாகபஞ்சமியில் சில ராசிக்காரர்களும் மிஸ் பண்ணக்கூடாது கடகராசி சிம்ம ராசி விருட்சகராசி தனுசு ராசியெல்லாம் மிஸ் பண்ணாமல் நாகபஞ்சமி பண்ணிடுங்க அதே போல் சில முக்கியமான ஒரு சில குறிப்புகள் கொடுக்கக்கூடிய நேரத்தில் கடகராசிக்காரர்கள் இந்த ஜூலை மாதம் இருபத்தி ஏழு முதல் ஒரு நாற்பத்தி ஐந்து நாட்கள் அதிக கவனத்தோடு இருக்க வேண்டும் நிறைய பிரச்சனைகள் இந்த நாற்பத்தஞ்சு நாள் நமக்கு எப்படி மூணு பட்சம் சொல்லுவாங்க இந்த மூணு பட்சம் இந்த நாற்பத்தஞ்சு நாள் நீங்கள் எப்படி கிடக்க போகிறீங்க அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி ஸோ அதில் நீங்கள் கரெக்டாக கடந்து வந்து சில விஷயங்களை நம்ம பண்ணணும் இது எல்லாமே ராசிக்கு நம்ம இப்போ ஆடி மாசத்தில் சொல்லியிருக்கக்கூடிய அனைத்து பலன்களுமே பொது பலன்கள் முப்பதுலேருந்து நாற்பது பர்சன்டேஜ் வரைக்கும் நிச்சயமாக பழிக்கும் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் நிச்சயமாக பழிக்கும் சில பேருக்கு வந்து எனக்கு நீங்கள் சொன்னது சரியாக இல்லை அப்படின்னு சொல்லுவோம் ஏன்னா உங்களுடைய சுய ஜாதகம் ஜென்ம ஜாதகத்தை பார்த்துக்கோங்க ஒரு சிறிய கட்டணத்தோடு க டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது நீங்கள் பார்த்து உங்களுடைய சுய ஜாதகத்தை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள் அதற்கான பரிகாரத்தை பண்ணுங்கள் அதற்கான சில விஷயங்களை பண்ணுங்கள் அப்போ உங்களுக்கு அடுத்த ஒரு முன்னேற்றத்திற்கான ஒரு நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும் எதற்காக நான் இதெல்லாம் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால் இந்த காலகட்டத்தில் இன்னைக்கு இன்றைக்கி சமுதாயம் இன்னைக்கு இருக்கக்கூடிய சில விஷயங்களில் இன்றைக்கி இந்த ஜாதகம் பார்க்கறது இன்னைக்கு நம்ம ஃப்யூச்சர் ப்ரடிக்ஷன் நம்ம தெரிஞ்சுக்கிறது இன்னைக்கு இதெல்லாம் ரொம்ப மிக முக்கியமானது அடுத்தது நான் எப்படி இருக்க போகிறேன் நடந்து முடிஞ்சு போச்ச பாசிட்டிஸ்ட் ஓவர் பாஸ்ட் ஓவர் ப்ரெசண்ட் நடந்துருக்கு ஃப்யூச்சர் இஸ் இம்பார்ட்டன்ட் அதுதான் நான் சொல்கிறது எதிர்கால வாழ்க்கை கரியர் எப்படி இருப்பேன் என்னுடைய திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் என்னுடைய உத்தியோகம் எப்படி இருக்கும் உத்தியோகத்திலேயே தான் இருப்பேனா இல்லை நான் தொழில் பண்ணுவேனா நான் சினிமாவில் நடிக்கலான் இருக்கேன் நான் நடிப்பேனா எனக்கு வருமா வராதா என்னோடய அட்டிடியூடுக்கு எனக்கு சரியாக இருக்குமா இருக்காதா மாதிரி பல கேள்விகள் உங்களுக்குள் உண்டு ஒரு லேக்க ஒரு ஒரு பெண்களாக இருந்தால் நான் ஒரு பியூட்டிஷியனாக இருக்கேன் நான் ஒரு ஒரு வேலையில் இருக்கணும்னு நினைக்கிறேன் நான் என்னோடய கெரியர் நான் நல்லா படிச்சிருக்கேன் எனக்கு கெரியர் நல்லா இருக்குமா நான் ஒரு மருத்துவராக இருக்கேன் எனக்கு கெரியர் நல்லா இருக்குமானு யூ யூ ஹாவ் டு சீ யுவர் உங்களுடைய ஜென்ம ஜாதகம் உங்களுடைய யூ ஹாவ் டு சீ யுவர் ஜென்ம ஜாதகம் உங்கள் ஜாதகத்தை நீங்கள் பார்த்தால்தான் உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக தெரியும் ஓகே நமக்கு நன்னா இருக்குது நன்னா இல்லை அப்படின்னு அதுக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள் இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டு பேசி நீங்கள் ஒரு ஒரு சிறிய கட்டணத்துக்கு ஒரு அப்பாயின்ட்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க ஃபிக்ஸ் பண்ணிட்டு நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா உங்களை பற்றின விவரங்களை நீங்கள் விவரமாக தெரிந்து கொள்ளலாம் நன்றி வாழ்க வளமுடன் வளர்க ஞானத்துடன்